ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வரைக்கும் இங்கே ஆண்டு கொண்டிருந்த எடப்பாடி ஆட்சியை செய்யாத சாதனைகளை இன்றைக்கு திமுக ஆட்சி செய்திருக்கிறது. அதற்கு உறுதுணையாக எங்களுடைய ஒன்றிய கழக செயலாளர் அவர்களும் மாட்ட மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் என்ற உண்மையிலேயே பொதுமக்கள் சொல்லுகிற இடமாக இந்த இடம் இருந்ததை கண்டு நாங்கள் உண்மையிலேயே பெருமிதப்படுகிறோம். அவர்கள் சொன்னார்கள், ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு இங்கே ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை கட்டியிருக்கிறார்கள். இங்கு இருக்கின்ற சாலைகளை அத்தனையும் உலக தரம் வாய்ந்த சாலைகளாக மாற்றியிருக்கிறார்கள். பள்ளிக்கூடங்களை சீரமைத்திருக்கிறார்கள், நூலகங்களை அழகுபடுத்தி இருக்கிறார்கள் என்று பல்வேறு திட்டங்களை இந்த பகுதியிலே ஒன்றிய செயலாளர் அவர்களும் மாவட்ட செயலாளர் அவர்களும் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை பொதுமக்களே சொல்லுகிற அளவிற்கு மாறி இருக்கிறது என்றால் இதுதான் கழக ஆட்சியின் சாதனை. நான்கு ஆண்டு ஆட்சியின் சாதனை அல்ல, உண்மையிலேயே தமிழகத்தின் வரலாற்றில் பொன்னு எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகள் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். உண்மையிலே ஒரு திட்டம் ரெண்டு திட்டம் இல்லை, நீங்க திட்டங்கள்லாம் பாருங்க, ஒவ்வொரு பேனரும் வெறும் படங்கள் அல்ல, ஒவ்வொரு திட்டங்களை பறைசாற்றுகிற பதாகைகளாக இங்கே வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு திட்டமும் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களை, பெண்களை, கல்வி சார்ந்த இயக்கங்களை கொடுக்கிற பெரு திட்டங்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றன.